பெண்கள் உரிமையை நசுக்குகிறதா காங்கிரஸ்? தற்போது மேற்கு வங்காளத்தில் மிகப்பெரிய அளவில் பெண் மருத்துவர் விவகாரத்தில் மேற்கு வங்க அரசின் சார்பாக ஆஜராகும் காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர், இரண்டு தடவை எம்பியாக இருந்த மூத்த தலைவர் கபில் சிபல். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். காங்கிரஸ் கட்சி என்றைக்குமே அவங்க குடும்பத்தில் மட்டும்தான் பவர் இருக்கணும்னு நினைப்பாங்க, யாரை பற்றியும் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. அதை நிரூபிக்கிற மாதிரி தான் பெண்களுக்கு எதிரான கட்சியாக காங்கிரஸ் இருக்கும்னு தோணுது. ஏன்னா நிர்பயா கேஸ் பிரச்சனை வரும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் டெல்லியில் இருந்தது. அப்போ டெல்லியில் காவல்துறை யார் கண்ட்ரோல்? மத்திய அரசு கண்ட்ரோல் தான், காங்கிரஸ் கண்ட்ரோலில் தான் இருந்தது. வாட்டர் பஸ்ஸில் ஆச்சு, எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கடுத்து நிர்பயா கமிட்டி பலது அமைக்கப்பட்டது, பல சட்டங்கள் தீர்க்கப்பட்டது, பெண்களுக்கு ஆதரவாக சில விஷயங்கள் வந்து நான் மறுக்கலை. ஆனால் காங்கிரஸ் என்றைக்குமே யாரை பற்றியும் கவலைப்படாத கட்சி. ஏன்னா இப்போது கல்கத்தாவில் பெரிய பிரச்சனை என்னது, ஆர்கே கர் மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி ம பெண் மருத்துவர் க அங்கே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கு. இது உச்சநீதிமன்றமே சுமோட்டோ கேஸை எடுத்து பெரிய விஷயம் நடந்தது. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் மேற்கு வங்க அரசு சார்பாக ஆஜரானவர் யார்? கபில் சிபல். டெல்லியில் சாந்தினி சவுக் தொகுதியில் ரெண்டு முறை எம்பியாக இருந்தவர். ஒரு முறை வந்து மத்திய இணையமைச்சராக இருந்தார். அடுத்த தடவை டூ தௌசண்ட் நைன் டு ஃபோர்டீனில் அவர் மிகவும் சக்தி வாய்ந்த ஹெச்ஆர்டி மினிஸ்டராக இருந்தவர். அவர் சீனியர் லாயர், அவர் ஆஜராகியிருக்கார். காங்கிரஸ் கூட்டணியில் திமுக ஆர் ஆசானால் டெல்லியில் அவர் தான் ஆஜராவார். அவர் ஆஜராகியிருக்காருன்னா இது பெண்கள் விஷயத்தில் மூ காங்கிரஸ் மூடி மறைக்க பார்க்குதான்ற சந்தேகம் தான் வருது. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தில் பிஜேபி சார்பாக யாராவது ஆஜராகியிருந்தால் காங்கிரஸ் தான் சொல்லியிருக்கோம். அரசியல்னா அதானே சொல்லணும். நன்றி, வணக்கம்.